பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
அன்னதான மண்டபம் இங்கே வந்து தினசரி அன்னதானம். ஒவ்வொரு நாளும் அன்னதானம் கொடுக்குறாங்க, ரெண்டு நேரம். இது வந்து ஸ்ரீ தெய்வானை மண்டபம் தேவஸ்தானம். இது நான் ஏற்கனவே உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. திருப்பியும் வந்தேன்னா திருப்பியும் எடுத்து போடுறேன், பாருங்க. இன்றைய பொறுத்தமட்டில் லட்சக்கணக்கான சனம் இங்கே. நீங்கள் முன்னுக்கே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, லட்சக்கணக்கான சனம் இன்னைக்கு. இவ்வளோ பேருக்கும் சாப்பாடு கொடுக்குறன்றது ஈஸியான வேலை இல்லை, யாருமே நினச்சி பார்க்க முடியாத ஒன்று. நாங்கள் லட்சுமி நாராயண அன்னதான மண்டபத்தால் வந்திருக்கிறோம். இன்றைய கதிராம கந்தன் அருளால் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்ருக்கோம். நன்றி. இந்த மண்டபம் உங்களுக்கு கோயிலால் நடக்குதா இல்லை ப்ரைவேட்டாக நடக்குதா?
இது இல்லையா, இது ஸ்ரீ தெய்வானையம்மன் தேவஸ்தான கோயிலால் நடக்கிற இதுதான். இது வந்து ரொம்ப நாளாக ஆதி காலத்துலேருந்து நடக்கிற சாப்பாட்டு அன்னதானங்கள் தான்.
ஆ
இது வந்து 2017இல் இந்த பக்தர்களால் காசு சேர்த்து இந்த பில்டிங் கட்டப்பட்டு 2017லேருந்து இந்த பில்டிங்கில் நடக்குது சாப்பாடு.
ம்
அதே அன்னதானங்கள் தான். இப்போ இதுக்கு ஒரு டிரெக்டர் போர்டு வேறையாக இருக்கிறாங்க அன்னதானத்துக்கு.
ஆஹா
அப்போ நாங்கள் என்ன செய்வோம், பகலைக்கு 365 நாள் பகல் சாப்பாடு ஃப்ரீயாக இருக்குது.
ஆமாம்.
இந்த ஆடிவேல் திருவிழா நேரங்களில், ஆடிவேல் திருவிழா நாட்களில் இரவுக்கும் சாப்பாடு கொடுப்போம்.
ம் 20 கொடுக்கும்.
இரவையும் பகலையும் ஒரு 10,000 பேர் சாப்பிடுவாங்க.
ஆ
எல்லாம் பக்தர்களுக்கு அனுசரணை, மற்ற நம்ம டிரெக்டர்ஸ் உள்ள இதுகள்னால தான் இதெல்லாம் நடக்கும்.
மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாரையா சண்முகா. மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாரையா சண்முகா. ஆதிசிவன் மேல சத்தியமா, அந்த ஆனமுக மேல சத்தியமா, ஆறுமுக மேல சத்தியமா, அந்த ஞான பழம் மேல சத்தியமா, மொத்த மனசுல மொத்த நரப்புல குடியிருக்கிற சண்முகா, அறுபடையும் சண்முகா, நெஞ்சுக்குள்ளதா சண்முகா. மருதமல சத்தியமாவும் அறுபடையும் சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா. திருத்தணி வீட்டுக்குள்ளே ஒரு தீபம் தெரியுமே சண்முகா. அரோகரா கோஷத்திலே உன் முகம் சிரிக்குமே சண்முகா. திருத்தணி வீட்டுக்குள்ளே ஒரு தீபம் தெரியுமே சண்முகா. அரோகரா கோஷத்திலே உன் முகம் சிரிக்குமே சண்முகா. சித்திர நாளிலும் சண்முகா, அந்த உற்சவ நாளிலும் சண்முகா, நாளுங்கிழமையும் சண்முகா, ஒரு உண்மையை சொல்லவ சண்முகா. ஆறு படையிலும் ஆறு காலத்திலும் பூச நடக்குமே சண்முகா, பூச நடக்குமே சண்முகா, நல்ல பூச நடக்குமே சண்முகா.
சாப்பிட்டு சொல்லுங்க, எப்படி இருக்குங்க? எப்படி இருக்குது ஐயா சாப்பாடு?
நல்லா இருக்கு. பிரமாதம், பிரமாதமாக இருக்கு.
உங்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். இன்றைக்கு இந்த சாப்பாட்டை எங்களுக்கு சாப்பிட நீங்கள் உங்களால் நாங்கள் இந்த சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இந்த சாப்பாட்டை சாப்பிடுவோம்.
நான் விஐபி ரூமில் காப்பிட்டு யாரு நானும் தான் உட்காந்து போகணும்.
சொல்லி வேலை இல்லை, உண்மையிலே சூப்பராக இருக்கு.
ஓகே ஓகே, அது பாருங்க, கொஞ்சம் திருப்பி பாருங்க. இதே சாப்பாடு தான் அங்கேயும். இந்த கறி ஒன்று ரெண்டு குறையாது, வேற ஒன்று.
சாப்பாடு சூப்பராக இருக்கு உண்மையிலே. அதுவும் உங்களை சனத்துகளில் வடை பாயாசத்தோடு சாப்பாடு கொடுக்குறது ஈஸி இல்லை.
எவ்வளோ பேருக்கு அதான் அந்த டென்ஷனில் தான் எல்லாம் தடுமாறுறது. அவங்களோட பாபா கிடைக்கிற ஆட்கள், குழந்தை கிடைக்கிற ஆட்கள், குழந்தைகளை வச்சு கொண்டிருக்காங்க, எல்லாம் வேற வேற அனுப்ப. அதில் இந்த ஊர் மக்கள், இங்கே இருக்கிற சிங்கள மக்கள் அவங்க சூழ்ந்துட்டு வருவாங்க, பசங்க அவங்க தானே கூட வர்றது.
நீங்கள் இங்கே எவ்வளோ காலம் இருக்கிறீங்க?
நான் வந்து ஹட்டன் ஊர். ஹட்டன். இங்கே வந்து நான் சுயம் சேவப்பாக சுயம் சேவப்பு போனால் சுயமாக வேலை செய்வோம். சம்பளம் எதிர்பார்க்காம அப்படி ஒரு 15 நாள் சர்வீஸ்க்கு வருவோம். வேறு போய் வேலை செய்வாங்க.
கதிர்காமக்கந்தன் அன்னதான சேவை இந்த கிச்சன். இவ்வளோ பேருமே இந்த சேவை செய்யணுமா இல்லாட்டி சம்பளத்துக்கு?
சம்பளம்.
சம்பளமா?
இந்த அரிசி
கதிர்காமக்கந்தன் அன்னதான மண்டப கிச்சன் வித்தியாசமான முறையில் செய்திருக்கிறீங்க என்ன ஐயா? கேஸ்லயா சமைக்கிறீங்க? இன்னும் கேஸ்ல சமைக்கிறான்னு சொன்னா இன்னும் ஈஸி இல்லைண்ணா?
ஓ, ஈஸி இல்லை, கேஸ் தான்.
ஆ. நாங்களும் முதல் முதல் கேஸ்லாம் சமைச்சாங்க. எங்களுக்கு கட்டே இல்லை, எங்களுக்கு கட்டே இல்லை. அப்போ அதோட நாங்கள் பிறகு சமைக்க சொல்லிட்டோம். என்ன பிறகுல சமைச்சா பார்த்தோம், இப்படி தான் நாங்களும் கட்டி வச்சிருக்கிறோம்.
35 பேர் நிற்கிறீங்களா? ஆஹா. மற்ற நாளையில எத்தனை பேர் நிற்பீங்க நார்மலா? இல்லை, இந்த திருவிழா முடிஞ்சா 30 பேர் நிற்பீங்க. சின்ன சரி, இங்கே ஆக்கள் வந்தோடனே இருப்பேன். ஆ சரி, நன்றி.